Good morning friends. எந்த வகையான மீன்கள் சாப்பிட்டால் நம் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க முடியும் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க எந்த வகையான மீன்கள் சாப்பிடலாம்னு பார்ப்போம். சில வகையான மீன்கள் சாப்பிட்டால் உடலில் கொலஸ்ட்ரால் சேருவதை தவிர்க்க முடியும். எந்த வகையான மீன்கள்னு பார்க்கலாம். சூறை மீன். சூறை மீன் மற்றும் டுனா மீனில் உள்ள அதிக அளவு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நம்முடைய இதய தமனிகளுக்கு சேரக்கூடிய ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் மற்றும் எல்டிஎல் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. அதிகமாக அந்த வகை மீன்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ட்ரவுட் மீன்கள். ட்ரவுட் மீன்களில் ஒமேகா த்ரீ வளமாக இருக்கிறது. இது நல்ல கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்க உதவுகிறது. அதிகமாக எடுத்துக்கலாம் அந்த வகை மீன்கள். அடுத்ததாக ஹர்ரிங் மீன்கள். இந்த வகையான மீன்களில் அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்களான இபிஏ, டிஹெச்ஏ ஆகியவை இருக்கிறது. இது வீக்கத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியம் மேம்படுத்தவும் உதவுகிறது. அதிகமாக அந்த வகை மீன்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக காணாங்கெழுத்தி மீன். காணாங்கெழுத்தி மீனில் ஒமேகா த்ரீ அமிலம் அதிகம் நிறைந்துள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. அடுத்ததாக மத்தி மீன். மத்தி மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் அதிகம் நிறைந்திருக்கிறது. மேலும் இது கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்கவும் உதவுகிறது. இந்த வகையான மீன்கள் அதிகம் எடுத்து வரலாம். அடுத்ததாக வால் மீன். வால் மீனில் காணப்படும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் கொண்டு வரும். இந்த வகை மீன்கள் அதிகம் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வகையான மீன்களும் அதிகமாக எடுத்துங்க. உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க முடியும். தேவையற்ற கொழுப்புகள் சேர்வதை தவிர்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Please do support. Thank you.